நான் காமிக்கிற நிறைய படங்கள் வந்து நான் எடுத்த படம், ஆனால் அதை விட ஜாஸ்தி படம் வெப்பில் இருந்து எடுத்த படம். ஏறக்குறைய எல்லா படங்களும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணக்கூடிய படங்கள் தான். ஆனாலும் நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஒருவேளை நீங்கள் யாராவது இதை யூஸ் பண்ணாவோ இதை நீங்கள் காப்பி பண்ணிக்கலாம் யார் வேணாலும், அப்படி நீங்கள் பண்ணாலும் நம்ம அதை மனசில் வச்சுக்கணும். தமிழ்நாடு சயின்ஸ் ஃபோரத்தினுடைய வெப்சைட் இங்கே இருக்குது, ஈஸியாக நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. ஐயா சொன்ன மாதிரி தாம்பரத்தில் பேபி ஸ்கூலில் முதல் முதல்ல டார்வினுடைய இருநூறாவது பிறந்த ஆண்டில் விழா கொண்டாடணும். யாரோ நண்பர்கள் கூப்பிட்டாங்க. நான் டார்வினை பற்றி கொஞ்சம் எவல்யூஷனை பற்றி கிளாஸில் பேசுறதுனால சரி கொஞ்சம் இதை சே இன்ஃபர்மேஷனை சேர்த்து பேசலான்னு போனோம். ஆனால் அங்கே போனால் நம்ப முடியாத அளவுக்கு கூட்டங்கள், பெரியவங்களும் சின்னவங்களும். அப்போ தான் புரிஞ்சுது எவ்வளோ ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அன்றையிலிருந்து ஒரு எட்டு வருஷமாக இப்பொழுதும் தமிழ்நாடு சயின்ஸ் ஃபோரம் மற்ற பல ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாரும் டார்வினுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. அந்த சமயத்தில் அது லிங்கனோட பிறந்த நாளும் டார்வினோட பிறந்த நாளும் ஒரே நாள். இது ஒரு அன்யூஷுவல் கோ இன்சிடென்ஸ் கோ இன்சிடென்ஸ் தான், இதில் வேற ஒன்றும் கிடையாது. ஆனாலும் மிக மிக முக்கியமான ஆள். அவரு எமான்சிபேஷன் கொண்டு வந்த அமெரிக்காவில் ஸ்லேவரியை ஒழிக்க பார்த்தாரு. இவரு ஸ்லேவரியை ஒழிஞ்சு போகணும்னு சொல்லி அதிகம் பேசினவர். அவருடைய பரம்பரையில அவருடைய தாத்தா அவங்கெல்லாம் ஸ்லேவரியை ஒழிக்கணும்னு சொல்லி பேசினவங்க. அதுல ஒரு தாத்தா வந்து வெட்ஜூட்னு ஒரு பாட்ரி பண்றவங்க, ரொம்ப ரிச் பீப்புள். அந்த பாட்ரியில சின்ன சின்ன மெடாலியன்ஸ் எல்லாம் அவர் பண்ணி இங்க இருக்குன்னு இதுல இருக்கான்னு தெரியல, பிறகு ஒரு வேளை வரும். அவரு அதை வித்து ஸ்லேவரியை ஒழிக்கணும்னு பண்ணவர். அமெரிக்கால ஒரு பெரிய பாட்னிஸ்ட் இருந்தாரு, ஆசா கிரேன்னு சொல்லி. அவரோட டார்வின் கம்யூனிகேஷன் அப்பப்போ எழுதிக்கிட்டே இருப்பாரு. அப்ப சொல்றாரு ஒரு இடத்துல, அங்க சிவில் வார் வரப்போது ஒரு மில்லியன் பீப்புள் செத்தா கூட பரவாயில்ல, ஸ்லேவரி அதனால ஒழிஞ்சிச்சுன்னா அதான் நல்லது உலகத்துக்கு அப்படின்னு சொல்லி. அவருடைய பீகிள் என்ற கடல் கப்பல்ல போய் பிரேசிலுக்கு போறாரு. அங்க பிரேசில்ல போய் மக்களை பார்த்தா ஒரு இடத்துல இருக்கிற மக்கள் அவ்வளவு மோசமான மிருகமான நிலையில இருக்கிறாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தா ஸ்லேவரி, சுகர் கேன் வளர்க்குறாங்க, லிக்கர் செய்யறாங்க, என்னென்னமோ செய்யறாங்க. அங்க இருக்கிற ஆப்பிரிக்கன் பெண்களை ஸ்லேவரை வச்சுக்கிட்டு கையில வந்து ஸ்க்ரூ போட்டு வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். சொன்னது செய்யலன்னு சொன்னா முறுக்குவாங்களாம், அழுவாங்களாம், சத்தம் கேட்குமா. டார்வின் இதை கேட்கிறார்.
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவரு இது என்ன இது படைப்பு, இது இது என்ன ஒரு பரிணாமம், இது இந்த மாதிரி ஒரு ஹியூமன் பீயிங்கை கொண்டு வரத்துக்கா பரிணாமம் இவ்வளவு காலம்லாம் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி வர வர கடைசி காலத்துல அவருக்கு கடவுள் நம்பிக்கையே போச்சு. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல வந்தவர், தியாலஜி படிக்கணும்னு கூட போனவர், மூணு பெண்கள் பிறகு இறந்துட்டாங்க. கடைசியில் அவர் நான் ஒரு அக்னாஸ்ட், அக்னாஸ்ட் மட்டும் கிடையாது, ஆஃப்டர் ஆல் என்னுடைய பிரெயின் எங்கிருந்து வந்துச்சு? தவளையிலிருந்து, மற்ற மிருகத்திலிருந்து, பறவைகள்ல இருந்து இந்த மாதிரி எவல்யூஷன் வந்த பிரெயின் தானே. இந்த பிரெயின் எல்லாத்தையும் புரிஞ்சு கொள்ள முடியுமா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஹியூமிலிட்டியா தன்னை பற்றி சொன்னவர் அவர் கடைசி காலத்துல. இதே சமயத்துல இது வந்து நம்ம ஊர்ல பெரியவருடைய அறிஞர் அண்ணாவினுடைய நூறாவது ஆண்டு. இன்றைக்கு இருக்கிற நிலையில நம்ம இவரெல்லாம் இல்லாத போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எவ்வளோ யோசிக்க வேண்டியது. உலகம் பூரா இன்றைக்கு டார்வின் டே செலிப்ரேட் பண்றாங்க. அமெரிக்கால ஒரு நாளைக்கு, ஆனா ஒரு நாள் பிந்தி வரதுனால எதுக்காக செலிப்ரேட் பண்றாங்கன்னா, to reflect and act on the principles of intellectual bravery. துணிச்சலோட தைரியத்தோட இன்டலெக்சுவல் அப்ரோச் எடுங்க. பெர்பெச்சுவல் கியூரியாசிட்டி. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கல்லை தொட்டாங்க. ஒவ்வொருத்தரும் நான் சொல்றதுக்கு முன்னால அவங்க மனசுல என்னென்னமோ யோசிச்சிருப்பாங்க, இது என்ன இருக்கும், இது ஸ்மூத்தா இருக்குது, இது இப்படி இருக்குது, ஏன் இருக்குதுன்னு சொல்லி. அந்த கியூரியாசிட்டி மறையக்கூடாது. உங்களுக்கு எழுபது வயசானாலும் எண்பது வயசானாலும் இன்னும் நூறு ஆண்டு ஆனாலும் சொல்லி. ஏன்னா டார்வின் அந்த மாதிரி ஒரு பெர்பெச்சுவல் கியூரியாசிட்டி இருந்ததுனால தான் உலகத்துல இவ்வளவு பெரிய கருத்தை நமக்கு கொடுத்தாரு. சயின்டிபிக் திங்கிங், சும்மா மூட நம்பிக்கை வச்சுக்கிட்டு இதான் முடிஞ்சு போன கதைன்னு சொல்லாத. அவர் கிறிஸ்டியன், அவர் கூட தான் நினைச்சிருக்கலாம், ஆமா ஆதாம் ஏவாள் இப்படித்தான் வந்தாங்க, போதும்பா இந்த கதை, இது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வாழ்ந்திருக்கலாம். அவர் இல்லை, நான் தோண்டி பார்த்து உண்மை என்னன்னு நான் என் மைண்ட் எங்கெங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் தோண்டுன்னு தோண்டி பார்த்தவர். Hunger for truth as embodied. Charles Darwin ஒரு மாதிரியா வச்சுக்கிட்டு உலகம் பூரா செலிப்ரேட் பண்ணுங்க வருஷா வருஷம்னு சொல்லி. இது ஆயிரத்தி I think nineteen ninety ஃபைவ்ல துவங்கினாங்க Darwin day celebration. Celebration, activism and international cooperation for the advancement of science, education and human well-being. Darwin சும்மா வெறும் சயின்ஸ் மட்டும் பண்ணி விடல, எல்லா காலகட்டத்திலையும் அவர் ஹியூமன் ரைட்ஸ் பற்றி பேசினவர். அவர் அதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணவர். ஆக உலகம் பூரா இதுக்காக தான் நம்ம கொண்டாடுறோம். இன்றைக்கு டார்வினை பற்றி நம்ம பேசும் பொழுது இந்த கடந்த நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னால, நூத்தி ஐம்பது ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால அவர் பப்ளிஷ் பண்ணாரு அவருடைய தியரியை. இன்றைக்கு அந்த தியரியை வச்சுக்கிட்டு எந்த நிலையில விஞ்ஞானிகள் அதை பார்க்கறாங்க, அதை தாண்டி என்னென்ன நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்லாம் சிலதை நம்ம பார்க்க போறோம். அவர் காலத்துல பெரியார் இருந்திருந்தாருன்னா அவர் சொல்லியிருப்பாரு, டார்வின் நீ சொல்றது ரைட்டு தான். பெரியார் ஐயா கொஞ்சம் பிந்தி பிறந்தவர்.
நமக்கெல்லாம் புரியுமோ புரிஞ்சிருக்கலையோ, பெரியாருக்கு இடம்னு புரிஞ்சிருக்கும். அவர் மைண்ட் அந்த மாதிரி. அவர் ஒன்றும் பெரிய காலேஜில் போய் ஆராய்ச்சி செய்யல, ஒன்றும் பெரிய படிப்பெல்லாம் படிக்கல. ஆனா அவருடைய மைண்டும் அவருடைய நர்வ்ஸும் அவருடைய திங்கிங்கும் அவ்வளோ tune sharply to what is happening and what might happen அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னாரு, இனி வரும் உலகம்னு ஒரு புக் எழுதினார் பின்காலத்தில். இது இப்போ I think ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலன்னு நினைக்கிறேன். நார்த் ஆர்காட்டில் எங்கேயோ ஒரு கல்யாணத்துக்கோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாராம். அந்த ஃபங்க்ஷன்ல அவர் பேசியிருக்காரு, இனி வரும் உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அங்க இருந்தவர் அண்ணாதுரை. அண்ணாதுரை சும்மா இருக்க முடியுமா அவரால்? உடனே நோட்ஸ் எடுத்துக்கிறாரு அவர் பேசுறதெல்லாம் எடுத்துட்டு அவர்கிட்ட போய், நான் இது சின்ன புக்லெட்டா போடலாமா அப்படின்னு சொல்லி, அவர் ஆமா போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புக்லெட்டா போட்டாங்களாம். நான் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். அண்மையில தான் திடீர்னு இதை மறுபடியும் எடுத்து பார்க்கணும்னு ஆசை வந்தது. வந்ததுக்கு காரணம் என்னன்னா, மரினாவில் நடந்த இந்த பெரிய விஷயம். ஜல்லிக்கட்டுன்னு சொல்லி போனாங்க. வெறும் ஜல்லிக்கட்டுக்காக அவங்க போனாங்கன்னு நான் நம்ப விரும்பல. அது மட்டும் போயிருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னால பல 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 காரணங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்தையும் வச்சு காமிச்சிருக்காங்க, எங்களால என்னென்ன செய்ய முடியுன்றதையும் முன்னால வச்சிருக்கிறாங்க. அப்ப என்ன சொன்னாரு அந்த இனி வரும் காலன்ற புக்கில் அவரு, இன்றைய மக்களிலே பலருக்கு பழமையிலே இருக்கும் மோகம் அறிவையே பாழ் செய்து விடுகிறது. பாருங்க, எழுபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னால எழுதுறாரு. புதிய உலக தோற்ற வேகத்தை தடை செய்து விடுகிறது. பழைய முறைப்படி உள்ள அமைப்புகளால் லாபம் அடையும் கூட்டம் புதிய அமைப்பு ஏற்படுவதை தடுக்க முயற்சிப்பது இயற்கை. ஆனாலும் பாமரனின் ஞான சூன்யம், சுயநலக்காரரின் எதிர்ப்பு என்னும் இரண்டு பெரிய விரோதிகளை கண்டு கலங்காமல் வேலை செய்வோரே இனிவரும் உலக சிற்பிகளாக முடியும். அந்த சிற்பிகளின் கூட்டத்திலே நாமும் சேர்ந்து நம்மாலான காரியத்தை செய்ய வேண்டும் என்று வாலிபர்கள் பகுத்தறிவாளர்கள் ஆசைப்பட்டு உழைக்க முன்வர வேண்டி இதை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன புக்லெட்ல எழுதினாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதான் இந்த இடத்துல அன்னைக்கு நடந்தது. அடுத்த கட்டத்துக்கு நாங்க போவோம், உங்க பழமையிலெல்லாம் மாட்டிக்க மாட்டோம். அது உங்க பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, உங்க எக்கனாமிக்ஸா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, வேற ஒரு காலம் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு காமிச்சதுதான் அன்றைக்கு நான். ஏன்னா அது மாணவர்கள் மட்டும் கிடையாது, குடும்பம் குடும்பமா போனாங்க. பரிணாமத்தை பற்றி பேசும் பொழுது டார்வின் சொன்னது என்னன்னா, ஒட்டு மொத்தமா how the earth became living. நீங்க நானும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறோம் சின்ன ஒரு இடத்துல பூமி மேல, இங்க தாண்டி போனா மக்கள் கூட்டம், அங்க தாண்டி போனா மரம் கூட்டம், அந்த தங்க தாண்டி போனா தண்ணி, பறவை, குருவி, இதெல்லாம் இந்த எர்த்துல எப்படிதான் உயிர் வந்துச்சு? ஏன்னா எர்த் மேல என்னைக்கு எர்த் உண்டாச்சோ அன்னைக்கே உயிர் கிடையாது. அங்க எத்தனையோ பில்லியன் வருஷத்துக்கு பிறகுதான் உயிர் வந்துச்சு. இது எப்படி வந்தது, எப்படி இது பலுகி பெருகுச்சு?
And then who are we? நம்ம எப்படி வந்தோம்? What are we doing here? நம்முடைய பொசிஷன் என்ன? பூமியில மட்டும் கிடையாது, இந்த அண்டத்துல நம்முடைய பொசிஷன் என்ன? இப்படி பல கேள்விகளை எழுப்புவதுதான் பரிணாமம். அவரும் எழுப்பினாரு, அதெல்லாம் புரியாதெல்லாம் அவருக்கு எல்லாத்துக்கும் அவர் ஆன்சர் சொல்லவே இல்லை. ஆனா இன்றைக்கு நம்ம அது கேட்கத்தான் செய்ய வேண்டியிருக்கு. பூமி பூரா உயிர் இருக்குன்னு சொல்லிடலாம். ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இது எங்க போக போகுது? அமெரிக்கன் இந்தியன் குரூப்ல ஒரு குரூப் இவங்க ஒமஹா இந்தியன்ஸ்னு. அவங்க என்ன சொல்றாங்க, எல்லா உயிர்களும் நம்ம எல்லாருமே ஒரு காலத்துல ஸ்பிரிட்டா இருந்தோமா, அந்த ஸ்பிரிட் எங்கனா உட்காரலாமான்னு பார்த்துச்சான். பூமியில ஒரே தண்ணியா இருந்துச்சான். பிறகு நெருப்பெல்லாம் வந்து ஒரு நிலம்லாம் வந்ததுக்கு அப்புறம் அந்த அவங்க வந்து அவங்க வந்து செட்டில் ஆனாங்க. அது அவங்களுடைய ஒரு கதை. இந்த மாதிரி கதைகளுக்கு பேர் தான் காஸ்மோஜெனிஸ்ன்னு சொல்றோம். அண்ட பிறப்பியல், கிரியேஷன் மித்ஸ், படைப்பினுடைய தொன்மை கதைகள். எங்க போனாலும் கதைகள் உண்டு. சைனாவுல ஒரு முட்டை கதை உண்டு, இங்க கிரீக்குல போனாலும் ஒரு கதை உண்டு, இஜிப்சியன் கிட்ட போனாலும் ஒரு கதை உண்டு, நம்ம ஊர்ல வந்தாலும் கதை உண்டு, இஸ்ரேல்ல போனாலும் கதை உண்டு. உலகம் எப்படி வந்துச்சு, மக்கள் எப்படி வந்தாங்க, தலையில இருந்து வந்தாங்களா, கால்ல இருந்து வந்தாங்களா, எலும்புல இருந்து வந்தாங்களா, எத்தனை கிரியேஷன் மித்ஸ் இருக்குது, ஆயிரக்கணக்கான கிரியேஷன் மித்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு கிடையாது. ஒரு ஒரு கலரும் காமிக்கிற இடத்துல ஒரு கிரியேஷன் மித்ஸ் இருக்குது. இயற்கையாவே மக்கள் கியூரியாசிட்டி, தாங்க கேட்ட கேள்விகளுக்கு யாரோ பதில் சொல்லணும், தவறு கிடையாது. யாரோ ஒரு சொன்ன பதில் அந்த காலத்துல அவங்களுக்கு ஒருவேளை ஒத்து போயிருக்கலாம், அதை வச்சு அவங்க பில்ட் பண்றாங்க, கதை கட்டுறாங்க. இதுதான் நம்ம மித்துன்னு சொல்றோம். மித்தை நம்ம தப்பா நினைச்சுக்கிட வேண்டியதில்லை. அந்த மித்தை எப்படி எப்படிலாம் மிஸ்யூஸ் பண்றோமோ அது வேற விஷயம். இதெல்லாம் தாண்டி ஓரளவுக்கு உண்மையை பார்க்க முடியுமா, ரியாலிட்டியை கண்டுபிடிக்க முடியுமா, மெய்ப்பொருள் எது என்பதுன்னு காண முடியுமா? அப்படி பார்க்கணும்னு சொன்னா பெருமையை வச்சுக்கிட்டு பார்க்க முடியாது. இது நாங்க தாங்க முதல்ல செஞ்சோம், எங்க ஊர்ல தாங்க முதல்ல மொழி வந்துச்சு, நாங்க தாங்க எல்லா கடவுளையும் வேதத்துக்குள்ள கொண்டு வந்தோம், இங்க தாங்க மக்கள் வந்தாங்க, அங்க இருக்க மாட்டாங்க பாருங்க. ஒரு ஐடியாலஜி, என் ஐடியாலஜிக்கு மேல ஐடியாலஜியே கிடையாது, இதான் நான் பரப்புவேன் நான், இதை தான் மற்றவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணணும். மேலாண்மை, அதிகாரம், இவையெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த மெய்ப்பொருளை காண முடியாது. இதெல்லாம் தாண்டினவர் தான் சார்ல்ஸ் டார்வின்.
ஆராய்ச்சி முறையை மட்டும்தான், அதை தான் நம்ம சயின்டிபிக் மெத்தட்னு சொல்றோம். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணதுனால தான் அவர் அவ்வளோ பெரிய விஷயங்களை கண்டுபிடிச்சாரு. இது மித்தாலஜியா இல்ல சயின்ஸா? பூமி இங்க இருக்கு, சூரியன் இங்க இருக்கான். இன்னைக்கு காலையில எழுந்தா கூட நான் எழுந்துக்கும் போது சூரியன் கிழக்க இருந்துச்சு, ஈவினிங் நான் போகும்போது அது மேற்க தான் போகும். நான் இங்க தான் இருக்கிறேன், என்னை சுத்தி தான் சூரியன் போகுதுன்னு சொல்றது ஈஸி. இது மனுஷனுடைய லிமிடேஷன்ஸ். திருப்பி திருப்பி சொன்னா கூட, நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க அப்பா கிட்ட கேட்பேன், அது எப்படிப்பா பூமி வட்டமா இருக்கும்? அவர் ஒரு ஆரஞ்சு பழத்தை கொண்டு வந்து காமிச்சாரு. நான் இல்லையே, ஆரஞ்சு பழத்துல இங்க இருந்தா மேல இருக்கிறோம், இங்க இருந்தா தலைகீழா தானே இருப்போம். அந்த கிராவிட்டி இன்ஃபர்மேஷன் புரியத்தே நமக்கு கஷ்டம். ஏன்னா நமக்கு ஒரு லிமிடேஷன் இருக்கு. அதை புரிஞ்சு அதை மாத்தி நமக்கு சரியா சொல்றதுக்கு வேற ஒரு பிரெயின் வேணும். அது எனக்கு கிடையாது, மற்றவங்களுக்கு உண்டு. இந்த உலகத்தை பற்றி எங்க இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை பற்றி சொல்றதுக்கு எனக்கு சரியா சொல்ல தெரியாது, பெரியாருக்கு சொல்ல தெரியும். இப்படி இருந்த மக்கள் சொல்லும் பொழுதுதான், நீ ஒரு தியரி வச்சுக்கிட்டு இருக்கலாம், ஆனா இந்த தியரி சரியா ஒத்து போல என்னுடைய ஆராய்ச்சி முறைக்கு, நீ இதே தான் கரெக்ட்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு கட்டுக்கதை ஆயிடும். இன்னைக்கு ஒரு மக்கள் இருக்காங்க, பிளாட் எர்த் சொசைட்டின்னு ஒண்ணு இருக்குது அமெரிக்கால. பூமி வந்து பிளாட்டா தான் இருக்குதான், நீ என்ன சொன்னாலும் அவனால நம்ப முடியாது. இது பிளாட் எர்த் சொசைட்டி தான், சொசைட்டியே இருக்கு, நீங்க வெப்ல போய் பாருங்க நீங்க. அதே மாதிரி ஆறு நாள் கிரியேஷன் சொசைட்டி ஒண்ணு இருக்குது. இந்த பூமி ஆறு நாள் தான் கிளியர் கிளியர் கிரியேஷன் பண்ணப்பட்டது, ஏழாம் நாள் கடவுள் ரெஸ்ட் எடுத்தாரு. அதுக்கு ஒரு இன்ஸ்டிடியூட்டே வச்சிருக்கிறான், கிரியேஷன் இன்ஸ்டிடியூட்னு சொல்லி. அங்க சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க, அங்க பிஹெச்டி வேற வாங்குறாங்க. இது உள்ள போய் நீங்க மாட்டிக்கலாம். ஆனா அறிவியல்ல போகும்பொழுது இதை தாண்டி போய் இல்லையா, சூரியன் எங்க இருக்குது, பூமி எங்க இருக்குது, இதுதான் ரியாலிட்டி. இதை கூட யாரும் மாத்தி முடியும்னா, ஒருவேளை இந்த குழந்தை நாளைக்கு ஒரு தியரி கொண்டு வரலாம். ஆனா அதுக்கு ஒரு பெரிய சயின்ஸ் தேவை. சயின்ஸ் அப்படிதான் போகும். சயின்ஸ்ல வந்து ஒண்ணு அப்சல்யூட் முடிவுன்னு ஒண்ணும் கிடையாது. இந்த பூமி மேல இருக்கிற எல்லா உயிரினங்களும், அது மேமல்ஸோ, அது இன்செக்ட்ஸோ, அது இன்செக்டிவாரஸ் பிளான்ட்டோ, அது ஃபங்கஸோ, எல்லாமே இந்த பயோடைவர்சிட்டின்னு இன்னைக்கு சொல்றோம். That biodiversity is a product of evolution. பரிணாமத்தினுடைய ஒரு முக்கிய நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அதுல இருந்து வந்தது தான் பயோடைவர்சிட்டி. இந்த பயோடைவர்சிட்டி வச்சுக்கிட்டு தான் நம்ம சாப்பிட்றது, வாழறது. ஐயோ இன்னைக்கு பயோடைவர்சிட்டி அழிஞ்சு போகுது, அதை திருப்பி கொண்டு வரணும்னு சொல்றது. ஐயோ சென்னையில மரங்கள்லாம் விழுந்து போச்சு, திருப்பி நடுங்கன்னு சொல்றது. ஃபாரின் மரம் வேண்டாம், நேட்டிவ் மரம் நடுங்க, இந்த கதையை நம்ம சொல்றது எல்லாம். திமிங்கலம் இங்க அடிச்சு போயிடுச்சாங்க, எண்ணெய் விழுந்துச்சு, கடற்கரை கடற்கரையில மிருகங்கள்லாம் செத்து போயிடுச்சு, மீன்லாம் செத்து போயிடுச்சு. இந்த பயோடைவர்சிட்டி எல்லாம் எவல்யூஷன் இல்லைன்னு சொன்னா கிடையாது.
The love for all living creature is the most noble attributes of man. டார்வினே சொன்னார், இந்த உயிரினங்களை மேல நீங்க வைக்கிற அன்பு மனித தன்மையில ஒரு உயர்ந்த தன்மை அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு என்வரன்மெண்டலிஸ்ட், அவர் ஒரு ஈக்காலஜிஸ்ட், அவர் ஒரு கான்சர்வேஷனிஸ்ட். உங்களையும் என்னையும் விட, கட்டாயம் என்னை விட அதிகமா அந்த காலத்திலேயே நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலேயே உயிரினங்களை கண்ணால பார்த்தவர் அவர். நான் பார்க்காததெல்லாம் அவர் பார்த்திருக்கார். உயிருக்கு ஒரு வரலாறு உண்டு, உயிருக்கு ரிலேஷன்ஷிப் உண்டு. நெல்லு மட்டும் தனியே கிடையாது, நெல்லுக்கும் இந்த மஷ்ரூமுக்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒரு ஒரு உறவுகள் உண்டு. இதுதான் எவல்யூஷன் சொல்லி கொடுக்குது. அந்த உறவுகளை பற்றி நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த உறவுகள் வந்து ஒரு டேஞ்சரஸ் சேலஞ்ச் நமக்கு. இந்த தம்பி எனக்கு உறவா, இந்த தங்கை எனக்கு உறவான்னு சொல்றதுக்கே நான் இன்னைக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் விட்டுக்கிட்டுனா நான் அப்புறம் அது எந்த கேஸ்டா இருக்கும் அந்த குழந்தை சேர்ந்துட்டு தான் அதுக்கப்புறம் நான் உறவு கொண்டு வரத்தா பார்ப்பேன். நான் டார்வின் என்ன சொல்றாரு, இல்லையா இந்த ஃபங்கஸும் உனக்கு உறவு தான்றாரு. நான் எங்க போய் பிறகு இந்த ஃபங்கஸை உறவு கொண்டுகிட்டு நான் எந்த உலகத்துல போக போறேன்? பெரியார் இருந்தா சொல்லுவார் ஒருவேளை, இப்படி பாருடா, இது உனக்கு புரியலையா, இதான் இதனுடைய அர்த்தம். நமக்கு இன்னைக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு சரியான ஆளுங்க இல்லை. அதனால சின்ன சின்ன சங்குகளுக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இன்னைக்கு இருக்கோம். எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று. அந்த உறவுகளையும் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ பரிணாமத்துக்கு ஒரு வரலாறு உண்டு. பரிணாமத்தினால் நம்ம கத்துக்கொள்றது என்னன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டு. ஐயா உதயனையா ஒரு சேர் எடுத்து கிடக்குறீங்க, நின்றுகிட்டே இருக்கீங்க.
வராங்க, நான்
இதான் உறவு ஐயா. ஏதோ ஒரு common organism, last universal common ancestor, கடைசியா ஏற்கனவே முன்காலத்துக்கு முன்னால் இருந்த ஒரு ஏன்செஸ்டர். அதுக்கு வார்த்தையே பாருங்க, ஏன்செஸ்டர் அப்படின்னா மூதாதையர்னு அர்த்தம். அது என்ன பெருசா இருந்திருப்பாரு? ஒரு சின்ன செல்லு, அமீபா மாதிரி, அமீபாவை விட ஒரு சின்ன செல்லா இருந்திருப்பார். அந்த லாஸ்ட் காமன் ஏன்செஸ்டர் எவ்வளவு நாளைக்கு முன்னால இருந்தாரு? நானூறு கோடி வருஷத்துக்கு முன்னால, ஃபோர் பில்லியன் இயர்ஸ்க்கு முன்னால. இதான் நம்ம வரலாறு, நானூறு கோடி வருஷத்து வரலாறு. இந்த ஒரு சின்ன உயிரினத்திலிருந்து பெருகி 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 வந்துதான் இன்றைக்கு இருக்கிற பயோடைவர்சிட்டி நம்ம சொல்ற எல்லா உயிரினங்களும். இதுல இருந்து வந்ததுதான் இன்னைக்கு சொல்ற பாக்டீரியா. என் த்ரோட்ல முந்த ரெண்டு நாளைக்கு முன்னால கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருந்துச்சு, மாத்திரை எடுக்க வேண்டியிருந்துச்சு. என் த்ரோட்டை அட்ராக்ட் பண்ற பாக்டீரியாவும் இங்கிருந்து வந்ததுதான். அந்த பாக்டீரியாவோட சேர்ந்து இப்படி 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 போக போய் இங்க வந்ததுதான் நானு. எனக்கு இந்த பாக்டீரியா உறவு தான்.
எனக்கு இந்த மீன் உறவு தான், இந்த பட்டர்ஃப்ளை உறவு தான், இந்த மஷ்ரூம் உறவு தான், பிளான்ட் எல்லாமே உறவுகள் தான். இந்த உறவுகள் உண்மைன்னு நீங்க நம்பலன்னு சொன்னா இந்த லெக்சர்ல உட்காராதீங்க. ஏன்னா எவல்யூஷனே இதுதான். Core of evolution is that all life is related through a common descent, ஒரு காமன் ancestry. இன்றைக்கு மற்ற சயின்ஸ்லாம் என்ன சொல்றாங்க? Hundred percent true. இது இல்லாத இன்னைக்கு பயாலஜியே கிடையாது. நீங்க மாலிகுலர் பயாலஜியா இருங்க, நீங்க ஹியூமன் அனாட்டமிஸ்டா இருங்க, நீங்க எது வேணாலும் செய்யுங்க, இந்த எவல்யூஷனரி ரிலேஷன்ஷிப் இல்லாத உங்களுக்கு தியரியே கிடையாது. இது ஒரு ஃபண்டமெண்டல் ட்ரூத் அபவுட் எவல்யூஷன். இந்த ட்ரீ மாதிரி காமிச்சோம் பாருங்க, இது ஒரு மரம் செடி மாதிரி வளர்த்து காமிக்கிறோம் உறவினர்களை காமிக்கிறதுக்கு. முதல் முதல்ல இதை வரைஞ்சவர் டார்வின். அவருடைய புஸ்தகத்துல ஆரிஜின் ஆஃப் ஸ்பீஷிஸை பற்றி எழுதின புஸ்தகத்துல ஒரே ஒரு படம் தான் போட்டிருந்தாரு. அது இந்த படம் தான். என்ன சொல்றாரு, ஒரு ஏன்செஸ்டர் இருந்திருக்கலாம், அதுல இருந்து பிரான்ச் ஆகி பிரான்ச் ஆகி பிரான்ச் ஆகி பிரான்ச் ஆகி இப்படி வந்திருக்கலாம். இன்னொரு ஏன்செஸ்டர் இருந்திருக்கலாம், செத்து போயிட்டு இருக்கலாம். அதான் நாங்க நான் ஃபாசிலா காமிக்கிறேன் இல்ல, ஸ்ரீபெரும்புத்தூர்ல போச்சுன்னு சொல்லி அந்த மாதிரி இன்னொன்னு கூட இருந்திருக்கலாம், கொஞ்ச நாளைக்கு வந்து அப்புறம் செத்து போயிட்டு இருக்கலாம், அழிவு. இன்னொரு இடத்துல அவருடைய நோட் புக்ல எழுத இந்த மாதிரி ஒரு படம், இது அவர் புக்கு பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னால எழுதுறாரு. அப்படியே வரைஞ்சி வச்சுக்கிட்டு சொல்றாரு, அவரே எழுதி அவருடைய நோட்ஸ் இது. I think that between A and B, ஏவுக்கும் இந்த பிக்கும் ரொம்ப தூரம் இருக்குது, ஆனா பிக்கும் சிக்கும் கிட்ட இருக்குது. அதனால பியும் சியும் ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டடா இருக்கலாம். ஏவும் பியும் அல்லது ஏவும் சியும் கொஞ்சம் டிஸ்டன்ட்லி ரிலேட்டடா இருக்கலாம், ஆனா ரிலேட்டட். இதை இன்றைக்கு கம்ப்யூட்டர்ல வச்சு நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு காம்ப்ளிகேட்டட் டிராயிங்ஸ் எல்லாம் வருது. சும்மா வெப்சைட்ல போய் பாருங்க, பைலோஜெனட்டிக் ட்ரீ, லிவிங் ட்ரீன்னு போட்டு பாருங்க, ஃபேமிலி ட்ரீ அப்படின்னு போட்டு பாருங்க, என்னென்ன மாதிரிலாம் வருது பாருங்க. நீங்க அதுல வந்து இன்டராக்டிவ் ட்ரீஸ் எல்லாம் வரும். இன்னைக்கு அவர் எதை வச்சு செய்யறாரு இதெல்லாம்? ஃபேஸை பார்த்து, ஹைட்டை பார்த்து, இலையை பார்த்து, பூவை பார்த்து, அனாட்டமியை பார்த்து செய்யறாரு. இன்றைக்கு டிஎன்ஏவை பார்த்து செய்யறாங்க. ரிசல்ட் அதே தான். இதே மாதிரி இன்னொன்னு செஞ்சு இன்னொரு இடத்துல சொன்னாரு, இது ட்ரீ கூட இல்லை, இது ஒரு கோரல் மாதிரி இருக்குமோ, கடல்ல கோரல் இருக்குது இல்ல, கோரல் கீழே செத்து இருக்கும், மேல உயிரோடு இருக்கும், அந்த மாதிரி செத்து செத்து போயிடுச்சு பறைசெல்லாம், இதெல்லாம் உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்லியும் பண்ணி பார்த்தார். இது டார்வினுடைய இது, இது டார்வினுடைய இது, இது டார்வினுடைய இது. இது இன்றைக்கு வரையப்பட்ட tree based on D N A analysis. ஒரு ஒரு உயிரினத்துக்கும், பிளான்டா இருந்தாலும் சரி, ஃபிஷ்ஷா இருந்தாலும் சரி, மேமல்ஸா இருந்தாலும் சரி, ஸ்கார்பியனா இருந்தாலும் சரி, அவங்க டிஎன்ஏ எல்லாம் இன்னைக்கு படிச்சு பார்த்தாலும் இதே கதை தான். டார்வின் அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதே தான், எல்லாம் ரிலேட்டட் உயிரினங்கள் எல்லாம்.
வரலாறு இருக்குன்னு சொன்னேன். இந்த வரலாறு நீங்க புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வரலாறு நீங்க தயவு செய்து கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டு யோசித்து பார்த்து உங்க ஃப்ரெண்ட்ஸோட மற்றவங்களோட பேசும்போது இந்த வரலாறை பேசுனீங்கன்னா சில சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்மால தாண்டி போக முடியும். ஏன்னா இன்றைக்கு நம்ம மக்களோட உறவுகள் வச்சிருக்கிறதும் நம்ம பாலிடிக்ஸும் நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஒரு short seventy period, seventy years, eighty years, நேற்று நடந்தது, இன்னைக்கு நடந்தது, நாளைக்கு நடக்க போறது, இதை பார்த்துக்குள்ள வர்றதுதான். ஆனா இங்க உயிரினங்களுடைய வரலாறை பார்த்தீங்கன்னா பிறகு சில சமயத்துல it will make us feel very small. That's okay. நம்ம ஸ்மாலா ஃபீல் பண்ணா ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனா அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்துகிட்டு நம்ம உலகத்தை பார்த்தோம்னா ஓரளவுக்கு நாளைக்கு நான் சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அவர் சீஃப் மினிஸ்டர் ஆவாரா, இது நடக்குமா இது நடக்குமான்னு சொல்றது ஒரு ஷார்ட் டைம் பீரியட். இது இங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கோடி வருஷங்களுக்கு முன்னால பிக் பேங் நடக்குதுன்றாங்க. அன்னையிலிருந்து ஒரு பத்து பில்லியன் வருஷம் ஒண்ணுமே கிடையாது இந்த அண்டத்துல நமக்கு தெரிஞ்சு. ஒன்லி நானூறு கோடி வருஷத்துக்கு முன்னாலதான் முதல் உயிர் இந்த லூக்கா சொன்ன பாருங்க இங்க வருது. பிறகு அதுல இருந்து இந்த நாலு பில்லியன் வருஷத்துல வந்ததுதான் எல்லா உயிரினங்களும். இந்த லேட்டஸ்ட் பீரியடை மட்டும் எடுத்து இங்க எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ரெண்டு லட்சம் வருஷத்துக்கு முன்னால போனீங்கன்னா நம்மளை போல மனுஷர்கள் ஆப்பிரிக்காவில வராங்க. ஒரு எழுபதாயிரம் வருஷத்துக்கு முன்னால போனீங்கன்னா தான் பேசுறதும் கம்யூனிகேட் பண்றதும் மெமரியை பண்றதும் அதை வச்சுக்கிட்டு பில்ட் பண்றதும் டிராயிங் பண்றதும் பெயிண்டிங் பண்றதும் இந்த கக்னிட்டிவ் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க, அது நடக்குது. இந்த காலகட்டத்தில் தான் ஆப்பிரிக்கா விட்டு மக்கள் வெளியவும் வராங்க, இந்தியாவுக்கும் வராங்க, மற்ற இடத்துக்கும் போறாங்க. ஒரு பதினோராயிரம் பன்னெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால தான் அக்ரிகல்ச்சர் வருது. இந்த ஐம்ப அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாலாம் நம்ம சிவிலைசேஷன் இந்த அரப்பா இதை மாதிரிலாம் இந்த பீரியட்ல இங்க இருக்கும். ஸோ இங்க உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு பனுவல் பில்டிங்ல இந்த வரலாறை பார்க்குறோம். இந்த டிப்புல இருந்து இந்த வரலாறை பார்க்க முடியுது. எப்படி இந்த ஹியூமன் மைண்டுக்கு இந்த கெப்பாசிட்டி வந்துச்சு? சும்மா தவளை பிரெயினை வச்சுக்கிட்டு பறவை பிரெயினை வச்சுக்கிட்டு வந்த இந்த பிரெயின் எவல்யூஷன் அதான் வந்துச்சு. இன்றைக்கு இவ்வளோத்தையும் பார்க்க முடியுது, இவ்வளோத்தையும் பேச முடியுது. இவ்வளோ பேச முடியக்கூடிய ஒரு மக்கள் வந்து மற்ற சின்ன சின்ன விஷயத்துலலாம் மாட்டிக்கிட்டு இருக்கிறதா டார்வின் மாட்டல அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம். இவ்வளோ உலகத்தை அவர் பரவலா பார்த்ததுனால அவருடைய பார்வையே உலகத்தை பார்த்த பார்வையே வேற. அதனாலதான் நம்ம சொல்றோம் பரிணாமம் என்பது ஒரு பெரும் காப்பியம். இது ஒரு சின்ன சயின்ஸ் கிடையாது. இது நிறைய சயின்ஸ் இதுல பண்ணலாம், டீட்டெயில்டு சயின்ஸ் பண்ணலாம். எனக்கு புரியாத சயின்ஸ்லாம் இருக்குது இதுல. இதுல பாப்புலேஷன் ஜெனட்டிக்ஸ்னு வச்சு படிப்பாங்க, எனக்கு ஒன்றும் தெரியாது, அது மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல போயிடும். மாலிகுலர் ஜெனட்டிக்ஸ் படிப்பாங்க, நான் படிச்சதெல்லாம் தாண்டி போயிட்டாங்க இன்னைக்கு. நான் சொல்லி கொடுத்த ஜெனட்டிக்ஸ்லாம் ஒண்ணுமே கிடையாது இன்னைக்கு. அவ்வளோ டீட்டெயில் படிக்கிறதுனா படிக்கலாம்.
அதே சமயத்துல இது வெறும் பியூர் சயின்ஸ் கிடையாது, இது ஒரு மெகா ஸ்டோரி, ஒரு மெகா பிக்சர். உலகத்துல நம்முடைய பொசிஷன் என்ன, மற்ற உயிரினங்களோட பொசிஷன் என்னன்னு காமிக்கிறது. இந்த இடத்துல நடக்கிற விஷயம். இங்க உயிரினம் கிடையாது, இங்க உயிரினம் கிடையாது, இங்க உயிரினம் கட்டாயம் கிடையவே கிடையாது. சூரியன்ல இங்க இருக்குதான்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்குள்ள மார்ஸ் மேல போய் இறங்கவே போறாங்க ஆளுங்க. அங்க இறங்கி இந்த மாதிரி வீடுகள்லாம் கட்டிக்கிட்டு தேட போறாங்க. இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தேடிக்கிட்டே இருக்குது. இங்க ரொம்ப கோல்டா இருக்குது, இங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது நமக்கு தெரிஞ்சு. ஏன் இந்த சூரியனை விட்டு தாண்டி வேற இடத்துலலாம் போய் பார்த்தோம்னா வேற பிளானட்ஸ் இருக்காதா? ஒரு ரெண்டாயிரம் எக்ஸோ பிளானட்ஸ் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க மற்ற சூரியன்களை சுத்தி வர்றது. இந்த மாதிரி ஒரு இந்த பர்டிகுலர் டெலிஸ்கோப் தேடிக்கிட்டு இருக்கு அப்பப்போ. அதுல சிலது வந்து ஏறக்குறைய இந்த சைஸ்ல எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பிளானட்ல கூட இந்த மாதிரி உயிரினம் வந்து, ஆஃப்டர் ஆல் இந்த உயிரினம் இங்க எங்க இருந்து வந்துச்சு? யாரோ ஒரு கடவுள் வந்து மேல போடல. இங்க இருக்கிற ஆக்சிஜன் தான், இங்க இருக்கிற கார்பன் தான், இங்க இருக்கிற நைட்ரஜன் தான், இங்க இருக்கிற பாஸ்பரஸ் தான். இதே கெமிக்கலை வச்சுக்கிட்டு வேற ஒரு இடத்துல கூட வந்திருக்க முடியாதா அப்படின்னு சொன்னா சில அஸ்ட்ரானமர் சொல்றாங்க வந்திருக்கலாம், ஸ்டாட்டிஸ்டிக்லி பாசிபிள்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிற என்னுடைய லைஃப் டைம்ல ஒரு தெரியாது, இந்த பிள்ளைங்கள் லைஃப் டைமுக்குள்ள யாரோ சொன்னாலும் சொன்னலாம் இருக்குதியா இன்னொரு இடத்துல உயிரினங்கள் இருக்குது, அது எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்டடிக்கு பேரு ஆஸ்ட்ரோபயாலஜி, லைஃப் இன் யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸ்ல எப்படி உயிரினங்கள் வந்துச்சு, ஆரிஜின், அது எப்படி இவால்வ் ஆகி இப்படி பன்மமாச்சு, வேற எங்க உயிரினங்கள் இருக்கலாம், இங்க இருக்கிற உயிரினமே ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும், நீங்களும் நானும் நமக்கு பின்னால வர சந்ததியும் நம்ம முன்னால இருக்கிற மற்ற உயிரினங்கள்லாம் இன்னும் ஒரு ஒரு மில்லியன் ரெண்டு மில்லியன் வருஷத்துக்கு அப்புறம் எந்த நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லி படிக்கிறது தான் ஆஸ்ட்ரோபயாலஜி அப்படின்ற ஒரு டிசிப்ளின். இந்த பிள்ளைகளை யாராவது ஒருத்தர் நல்லா படிக்க வைங்க, நல்ல யூனிவர்சிட்டிக்கு அனுப்புங்க, பிறகு அங்க அங்கிருந்து வெளிநாட்டிலேயோ எங்கேயோ இந்தியாவில் இன்னும் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்தியாவில் படிப்பாங்க, அஸ்ட்ரோபயாலஜிஸ்ட் ஆக சொல்லுங்க. நாளைக்கு அதில் ஒரு பிள்ளைகள் வந்து எப்படி போய் மார்ஸ்ல இறங்கலாம், வேற எங்க இறங்கலாம்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. இது எல்லாத்துக்கும் சக்தி வேணும். நான் பேசுறதுக்கு சக்தி வேணும். வந்த உடனே தம்பிங்களோட வெளியே போய் டீ குடிச்சிட்டு வந்தேன். அந்த டீல இருக்கிற லிட்டில் சுகர் எனக்கு கொஞ்சம் சக்தி கொடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா உயிரினங்களுக்கும் அந்த சக்தி இல்லைன்னா அந்த சக்தி தான் சூரியன். அந்த சக்தி சூரியன்ல இருந்து வருதுன்னு சொல்லி செலிப்ரேட் பண்றது தான் நம்ம பொங்கல். அந்த சூரிய ஒளியில தான் கரும்பு வளர்ந்துச்சு. அந்த கரும்பு உள்ள உள்ள இருக்கிற சர்க்கரை எல்லாம் சேர்த்து வச்சுச்சு. நான் சாப்பிட்டு டீக்கு போட்ட சர்க்கரையும் அங்கதான் வந்துச்சு. நம்ம செலிப்ரேட் பண்றது தான். அந்த காலத்துல அவங்க ஒன்றும் சாதாரணமா ஒரு ஒரு மூடத்தனமா ஒன்றும் செலிப்ரேட் பண்ணல. இதுக்கு ஒரு நல்ல ரீசன் இருக்குது, சூரியனை ஏன் போற்றுனாங்க அப்படின்னு சொல்லி.
ஆர்டினரி இலைங்க, கார்பன் டை ஆக்சைடு கேஸ், தண்ணி, அவ்வளவுதான். இதை வச்சுக்கிட்டு இந்த சன்லைட்டை வச்சுக்கிட்டு இந்த இலை சாப்பாடு செஞ்சிடுது. இன்ன வரைக்கும் கெமிக்கல் லெபார்டரியில இதை பண்ணவே முடியல. இதை விட காம்ப்ளிகேட்டட் கெமிக்கல் எல்லாம் பண்ணியாச்சு. ஃபார்மசியில போய் வாங்கி பாருங்க, இல்லாத கெமிக்கலே கிடையாது. ஆன்டிபயாட்டிக்ல இருந்து ஆயிரக்கணக்கான கெமிக்கல்ஸ். ஆனா இன்ன வரைக்கும் காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடையும் தண்ணியும் சன்லைட்டையும் வச்சு நம்மளால பண்ண முடியல. அது ஒரு காலத்துல பண்ணிடுவாங்க. அது பண்ணிட்டாங்கன்னா இந்த குளோரோஃபில்லாம் கொண்டு போய் என் முதுகுல கொஞ்சம் வச்சுட்டா கூட போதும். காலையில எழுந்து நான் சூரியன் பக்கத்துல உட்காந்துருந்தா ஒரு வேளை அது ஃபுட் டெவலப் பண்ணிடும். அதுக்கப்புறம் நான் சாப்பிட கூட ஒரு வேளை தேவை இருக்காது. இந்த ஃபுட்டை வச்சுக்கிட்டு தான் இந்த இலை பச்சையா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இந்த சன்லைட் வருது, இந்த இலை வந்து இந்த ப்ளூ கலர் பிறகு இந்த ப்ளூ கலரையும் இந்த ரெட் கலர் பாருங்க, அதையும் மேக்சிமமா எடுத்துக்கிடுது போட்டோசிந்தசிஸ் பண்றதுக்காக. அதுக்கு இந்த பச்சை கலர் தேவையே இல்லை, பச்சை கலரை துரத்திடுது. அதனால தான் இலை பச்சையா இருக்குது. ஸோ நம்ம குளோரோஃபில் பச்சையா இருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, குளோரோஃபிலுக்கு பச்சை கலரை யூஸ் பண்ண முடியாது. Five hundred and fifty nanometer of wavelength use பண்ண முடியாது. எனிவே, அது லிட்டில் சயின்ஸ்.